மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசு அதிகாரிகளை உருவாக்கும் நோக்கில் உங்கள் இம்பல்ஸ். ஸோ இன்னைக்கு வீடியோவில் நம்ம 23, 24, 25 இந்த 3 நாளுக்கான டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் டிஸ்கஸ் பண்ணலாம். உள்ள போறதுக்கு முன்னாடி எப்பவும் போல குறள் பார்த்துட்டு போயிடலாம். இன்மையுள் இன்மை விருந்தொரால் வன்மையுள் வன்மை மடவார் பொறை. வறுமையிலும் கொடிய வறுமை வந்த விருந்தினரை வரவேற்க முடியாதது. அதை போல வலிமையிலேயே பெரிய வலிமை அறிவொளிகளின் செயலை பொறுத்து கொள்வது. ஸோ இருக்கிறதுலயே ரொம்ப பெரிய வறுமை என்னன்னா, நம்ம வீட்டுக்கு ஒரு கெஸ்ட் வராங்கன்னா அவங்கள வந்து welcome பண்ணி அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு எதுவுமே கொடுக்க முடியாம போறது தான். ஸோ அந்த மாதிரி ஒரு வறுமை எதுவுமே கிடையாது. அதே மாதிரி இருக்கிறதுலயே பெரிய வலிமை, ஸ்ட்ரென்த் எது அப்படின்னா, அடுத்தவங்க செய்யற தேவையில்லாத அறிவில்லாத ஒரு சில செயல்களை கூட நம்ம பொறுத்துக்கிட்டோம்னா நம்மள மாதிரி ஸ்ட்ராங்கான பர்சன் யாருமே இல்லை அப்படிங்கிறத ஐயன் திருவள்ளுவர் அழகா ரெண்டடியில சொல்லியிருக்காரு. ஸோ அடுத்தது எப்பவும் போல வந்து இதுக்கு முன்னாடி நாள் நடந்தது ஒரு ரீகேப் மட்டும் பார்த்துட்டு போயிடலாம். What does the 106th Amendment emphasize? 106வது சட்ட திருத்தம் எதை வலியுறுத்துகிறது? ஸோ இதில் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க இந்த அமெண்ட்மெண்ட்ல அப்படின்னா, Lok Sabha, state legislative assembly, Delhi legislative assembly இது எல்லாத்துலேயுமே உமனுக்கு வந்து 33% வந்து ரிசர்வேஷன் இருக்கணும் அப்படிங்கிறத சொன்னது தான் வந்து இந்த 106th amendment. Which state started one plate one bag campaign? ஒரு தட்டு ஒரு பை என்ற பிரச்சாரத்தை தொடங்கிய மாநிலம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ எது அப்படின்னா யூபி, உத்தரப்பிரதேசம் தான் வந்து இந்த கேம்பெயினை ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. பிளாஸ்டிக் ஃப்ரீ மகா கும்பமேளா செலிப்ரேட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல பண்ணியிருக்காங்க. Who launched the National Broadband Scheme? தேசிய அகலப்பட்டை வரிசை திட்டம் யாரால் வெளியிடப்பட்டது? ஸோ யார் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருப்பா, யார் வந்து லான்ச் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட், மத்திய அரசால் வெளியிடப்பட்ட திட்டம் தான் இது. What is the purpose of Sanchar Saathi app? Sanchar Saathi செயலியின் நோக்கம் என்ன? ஸோ அதோட மெயின் வந்து எய்ம் என்ன அப்படின்னா empowering citizens and telecom security. So அவங்க வந்து தொலைத்தொடர்பு பாதுகாப்பை உறுதி செய்யறதுக்காகவும் குடிமக்களுக்கு வந்து அதிகாரம் அளிக்கிறதையும் தான் வந்து அவங்க மெயின் நோக்கமாக கொண்டு இந்த ஆப்பை வந்து கொண்டு வந்திருக்காங்க, லான்ச் பண்ணியிருக்காங்க. அடுத்தது, where is Vadnagar archaeological museum located? Vadnagar தொல்பொருள் அருங்காட்சியகம் எங்கு அமைந்துள்ளது? ஸோ எங்க லொக்கேட் ஆயிருக்குது அப்படின்னா குஜராத்ல இருக்கக்கூடிய மெக்சேனா அப்படிங்கக்கூடிய பிளேஸ்ல தான் வந்து இது லொக்கேட் ஆயிருக்கு. Gujarat, Mehsana.
Next question, which country hosted the first Kho Kho World Cup? முதலாவது கொக்கோ உலக கோப்பை போட்டியை தொகுத்து வழங்கிய நாடு எது? ஸோ இந்த வேர்ல்ட் கப் அப்படிங்கிறது வந்து இப்போதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதோட ஃபர்ஸ்ட் எடிஷனே எப்போதான் நடந்திருக்கும் அப்படின்னா 2025 ஜான்ல தான் வந்து பண்ணியிருப்பாங்க. அதை ஹோஸ்ட் பண்ண கண்ட்ரி யாருன்னா நம்மளுடைய India. What is Alzheimer's disease associated with? Alzheimer நோய் எதனோடு தொடர்புடையது? ஸோ அல்சைமர் டிசீஸ் அப்படிங்கிறது வந்து நம்மளோட பிரெயின்ல இருக்கக்கூடிய அமிலாய்ட் புரோட்டீன், மூளையில் இருக்கக்கூடிய அமிலாய்ட் புரதங்களோடு தொடர்புடையது தான் வந்து இந்த அல்சைமர் நோய். ஸோ இது என்ன பண்ணும்னா நச்சுத்தன்மை வாய்ந்த கட்டிகளை அதில் வந்து உருவாக்கி மொத்த உடலோடைய செயல்பாடுகளையுமே வந்து சீர்குலைக்குது. ஸோ அதாவது டாக்ஸிக் கிளம்ஸ் எல்லாத்தையுமே குட்டி குட்டியாக ஃபார்ம் பண்ணி நம்மளோட பாடியோட ரெகுலர் ஒர்க் எதையுமே செய்ய விடாமல் தடுக்கிறது தான் வந்து இதோடைய வேலையே. ஸோ ரீகேப் முடிஞ்சுட்டு இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ்குள்ளே போயிடலாம். Year 2025, ஆண்டு 2025. ஸோ 2025வது வருஷத்தை சர்வதேச பனிப்பாறைகள் பெரும் பாதுகாப்பு ஆண்டா வந்து டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. அதாவது international year of glacier preservation அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை டிக்ளேர் பண்ணது யாரு அப்படின்னா ஐநா சபை, யூஎன் அசம்பிளி தான் வந்து இதை டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. சர்வதேச பனிப்பாறைகள் பெரும் பாதுகாப்பு ஆண்டு, international year of glacier preservation. So இது இல்லாமல் இதுக்கு முன்னாடியே நம்ம இயர் 2025 ரெண்டு விதமாக வந்து பார்த்துருந்தோம். AICTE, அகில இந்திய தொழில்நுட்ப கல்வி சபை, அவங்க வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா இதை வந்து இயர் ஆஃப் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க, செயற்கை நுண்ணறிவு ஆண்டுன்னு சொல்லிட்டு. இதுவே மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ், பாதுகாப்புத்துறை அமைச்சகம் என்ன டிக்ளேர் பண்ணியிருந்தாங்கன்னா இயர் ஆஃப் ரிஃபார்ம், சீர்திருத்த ஆண்டு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதோட இதையும் சேர்த்தே பார்த்து வச்சுக்கணும். இது இல்லாம 2026 டியூயல் இயர், இரட்டை ஆண்டு அப்படின்னு சொன்ன கண்ட்ரி யார் யாரு அப்படின்னா இந்தியா அண்ட் ஸ்பெயின். ஸோ அடுத்தது நம்ம ஸ்கூல் நம்ம ஊர் பள்ளி. ஸோ இந்த நம்ம ஸ்கூல் நம்ம ஊர் பள்ளி அப்படிங்கிற இந்த இனிஷியேட்டிவ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறது யாரு அப்படின்னா நம்மளுடைய டிஎன் கவர்மெண்ட் தான். ஸோ நம்ம டிஎன் கவர்மெண்ட் வந்து எதுக்காக இதை பண்ணியிருக்காங்க, இதுல மெயின் என்ன பண்றாங்க அப்படின்னா இது வந்து டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல நடக்கக்கூடிய கான்ஃபரன்ஸ், அதாவது மாநில அளவிலான கூட்டம் தான் வந்து இந்த நம்ம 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 ஸ்கூல் நம்ம ஊர் பள்ளி அப்படிங்கிறது. ஸோ இப்போ ரீசெண்டாக வந்து எங்க நடந்துச்சு அப்படின்னா திருச்சி மாவட்டத்துல வந்து இந்த கூட்டம் அப்படிங்கிறது வந்து நடந்துச்சு. ஸோ திருச்சி மாவட்டத்தில் நடந்துச்சுன்னா திருச்சி மாவட்டத்துக்கு மட்டும்தான் இல்லை, பக்கத்துல நியர்பைல இருக்கக்கூடிய ஒரு 4 மாவட்டங்கள் வந்து ஒன்னா சேர்ந்து இந்த இடத்துல வந்து மாநாடு நடத்துறது. அதாவது அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை, கரூர் அந்த மாதிரி பக்கத்துல இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் எல்லாமே சேர்ந்து வந்து இது நடத்துவாங்க. ஸோ தமிழ்நாட்டில் இந்த மாநாடு வந்து இது வந்து 4th டைமா நடக்குது. இதுக்கு முன்னாடியே 3 டைம் நடந்துருச்சு. ஃபர்ஸ்ட் வந்து சென்னையில நடந்திருக்கும், அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மதுரையில, அப்புறம் கோயம்புத்தூர், இந்த மாதிரி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையுமே வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி அந்த வகையில் நாலாவதாக நடத்தப்பட்டிருக்கிறது வந்து எங்கன்னா திருச்சியில தான். மெயின் வந்து இது வந்து எதுக்காக அப்படின்னா ஃபண்ட் ரைஸ் பண்ணுறதுக்காக தான். கவர்மெண்ட் ஸ்கூலெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு வந்து அது தேவையான ஃபெசிலிட்டிஸ்லாம் பண்ணி கொடுக்கறதுக்காக ஃபண்ட் ரைஸ் பண்ணுறதுக்காக தான் வந்து இதை நடத்தியிருப்பாங்க. கிட்டத்தட்ட இந்த கான்ஃபரன்ஸ்ல இப்போ கடைசியாக திருச்சியில் நடந்த மாநாட்டில் ஒரு 141 கோடி அப்படிங்கிறது வந்து வசூலாகி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து இந்த கான்ஃபரன்ஸ்ல நடந்த விஷயங்கள் இதெல்லாம். ஸோ இது கூடவே இந்த கான்ஃபரன்ஸ்ல என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா பள்ளிச்சாரளம் அப்படிங்கக்கூடிய ஒரு வெப்பேஜ், பள்ளிச்சாரளம் அப்படிங்கிற ஒரு வலைதளத்தை வந்து நம்மளோட தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பள்ளிச்சாளரம் வந்து என்ன எய்ம் பண்ணுது, இதோட யூஸ் என்ன அப்படின்னா கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க இல்லைங்களா, அதாவது பழைய ஓல்ட் ஸ்டூடெண்ட்ஸ் அலுமினி இருப்பாங்க இல்லைங்களா, அவங்க எல்லாத்தையும் வந்து ஒன்னா கனெக்ட் பண்றதும் அவங்க சைட்ல இருந்து வந்து வரக்கூடிய கான்ட்ரிபியூஷன்ஸ் எல்லாத்தையும் வந்து என்கரேஜ் பண்றதும் தான் வந்து மெயின் அந்த பள்ளிச்சாளரம் அப்படிங்கக்கூடிய வெப்பேஜுடைய மெயின் எய்மே வந்து அதுதான். ஸோ டோட்டலா இது எல்லாத்தையுமே பண்ணது நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட். அடுத்தது 1 year plastic waste collection, ஓராண்டு நெகிழி சேகரிப்பு. ஸோ இதை வந்து இனிஷியேட் பண்ணியிருக்கிறது யாரு அப்படின்னா தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம், தமிழ்நாடு பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு தான் வந்து இதை லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ மெயின் என்னன்னா இது வந்து இப்போ Jan 26 வந்து ரிப்பப்ளிக் டே நடந்துச்சு இல்லைங்களா, ஸோ அந்த அன்னைக்கு வந்து இனிஷியேட் பண்ணியிருக்காங்க. அந்த அன்னைக்கு வந்து ஸ்டார்ட் ஆகியிருக்கு. ஸோ மந்த்லி ஒன்ஸ் வந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே, என்டையர் தமிழ்நாடு ஃபுல்லாகவே எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே வந்து இது வந்து ஒவ்வொரு மந்த்லி ஒன்ஸ் வந்து பண்ணிகிட்டே இருப்பாங்க. மெயின் இதோட எய்ம் என்னன்னா நம்மளோட அந்த பிளாஸ்டிக்லாம் இருக்கு இல்லைங்களா, மெயின் வந்து அதுவும் ஒன் டைம் யூஸ் பிளாஸ்டிக்லாம் இருக்கு இல்லைங்களா, அது எல்லாத்தையுமே வந்து ரெடியூஸ் பண்ணணும். ஸோ என்விரான்மெண்டல் அவேர்னஸை வந்து கிரியேட் பண்ணணும், சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு வந்து மக்கள் கிட்ட வரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த விஷயத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ 1 year plastic waste collection, ஓராண்டு நெகிழி சேகரிப்பு அப்படிங்கிறது எந்த மாநிலத்தில் செயல்படுத்தப்பட்டிருக்குது அப்படின்னா நம்மளுடைய தமிழ்நாட்டில். அடுத்தது Tripura state emblem, Tripura மாநில சின்னம். So ministry of home affairs இருக்காங்க இல்லைங்களா, உள்துறை அமைச்சகம், அவங்க தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து திரிபுரா ஸ்டேட்டுக்கு வந்து மாநில சின்னம் அப்படிங்கிறது வந்து அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கான ப்ரப்போசல் வந்து 2007லயே வைக்கப்பட்டாச்சு. ஸோ இப்போதான் வந்து அவங்களுக்கு அந்த சின்னம் அப்படிங்கிறது வந்து கிடைக்கப்பட்டிருக்கு. ஸோ இது கூட சேர்த்தே நம்ம இன்னொரு விஷயம் என்ன பார்க்கணும் அப்படின்னா 1994ல SR பொம்மை அப்படின்னு ஒரு கேஸ் வந்து வந்திருக்கும். அந்த SR பொம்மை கேஸ்ல வந்து என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா ஒவ்வொரு மாநிலமுமே வந்து அவங்க அவங்களுக்கான தேசிய கொடியை வந்து உருவாக்கிக்கலாம், பட் அது எந்த விதத்துலையுமே நம்மளுடைய நேஷனல் ஃபிளாக் இருக்கு இல்லைங்களா, நம்ம இந்தியாவுடைய தேசிய கொடி இருக்குது இல்லைங்களா, அதை வந்து டிஸ்கானர் பண்ற மாதிரி இருந்துடக்கூடாது. அப்படி நம்மளோட நேஷனல் ஃபிளாகை டிஸ்கானர் பண்ணாம ஒவ்வொரு மாநிலமும் அவங்கவங்களுக்குன்னு சுயமா ஒரு மாநில கொடி அப்படிங்கிறது வந்து அமைச்சுக்கலாம் அப்படிங்கிறத சொன்னது யாரு அப்படின்னா, எந்த கேஸ்ல வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து ஜட்மெண்ட் கொடுத்திருப்பாங்கன்னா 1994 SR பொம்மை வழக்கு.
அது மட்டும் இல்லை, நம்மளுடைய இந்தியன் கான்ஸ்டியூஷன்லையுமே வந்து எந்த இடத்துலையுமே எந்த ஒரு ஆர்டிக்கல்லையுமே வந்து ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் தனித்தனியாக வந்து கொடி வந்து வச்சுக்க கூடாது, அது வந்து தடை செய்யப்பட்டிருக்குதுன்னு எந்த இடத்துலையுமே வந்து சொல்ல கிடையாது. ஸோ அதனால எங்கேயுமே வந்து ப்ராஹிபிட் பண்ணல அப்படிங்கிறதுனால இது வந்து ஒரு பெரிய இஷ்யூவாக எடுத்துக்கலாம். Tamil language and heritage month, Tamil மொழி மற்றும் பாரம்பரிய மாதம். ஸோ ஜனவரி மாதத்தை தமிழ் லாங்குவேஜ் அண்ட் ஹெரிட்டேஜ் மந்த்தாக வந்து செலிப்ரேட் பண்ணுறதா டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. அதாவது தமிழ் மொழி மற்றும் பாரம்பரிய மாதம் அப்படின்னு வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. அறிவிச்சது யாரு அப்படின்னா USA, அமெரிக்க பாராளுமன்றம் தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஜான் மந்த்தை வந்து இந்த மாதிரி வந்து நாங்கள் தமிழ் மொழி மற்றும் பாரம்பரிய மாதமாக கடைபிடிக்க போகிறோம் அப்படின்னு வந்து டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. ஸோ மெயின் எதுக்காகனா நம்மளுடைய அவங்களுக்கான இந்தியன்ஸோட கான்ட்ரிபியூஷன், நம்ம இந்தியர்களோட பங்களிப்பை வந்து அவங்க வந்து கொண்டாடணும், அவங்கள வந்து ஹானர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் மெயின் வந்து இந்த இனிஷியேட்டிவ் வந்து அவங்க எடுத்திருக்காங்க. ஸோ இந்த இடத்துல நம்ம கூடவே சேர்த்து இன்னொரு விஷயத்தையும் பார்த்துடலாம். ஜான் மந்த்தை வந்து தமிழ் மொழி மற்றும் பாரம்பரிய மாதமா செலிப்ரேட் பண்றது யாருன்னா USA, அமெரிக்க பாராளுமன்றம் செலிப்ரேட் பண்ணுது. இதுவே ஜனவரி மாதத்துடைய லாஸ்ட் வீக், கடைசி வாரத்தை திருக்குறள் வாரம் அப்படின்னு சொல்லிட்டு யார் வந்து டிக்ளேர் பண்ணியிருக்காங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட். அது வந்து நம்ம தமிழ்நாட்டுல வந்து நம்ம வந்து திருக்குறள் வாரம் அப்படின்னு செலிப்ரேட் பண்றோம். இதுவே தை 1ஆம் தேதி அப்படின்னா திருவள்ளுவர் ஆண்டு அந்த அன்னைக்கு தொடங்குது. தை 2ஆம் தேதி திருவள்ளுவர் தினம் அப்படிங்கிறது வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இது எல்லாத்தையுமே ஒன்னா வந்து கம்பைன் பண்ணி பார்த்துக்கோங்க, உங்களுக்கு வந்து திருப்பி திருப்பி ரீகால் பண்றதுக்கு வந்து ஈஸியா இருக்கும். அடுத்தது வேர்ல்ட்ஸ் லாங்கஸ்ட் டனல், உலகின் நீளமான சுரங்கப்பாதை. ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம இசட் மோர் டனல் அப்படிங்கிற ஒன்று வந்து பார்த்துருந்தோம். இசட் மோர் டனல் சுரங்கப்பாதை அப்படிங்கிறது அது எங்க அமைக்கப்பட்டிருக்குது அப்படின்னா ஜம்மு காஷ்மீர்ல வந்து அது கொண்டு வரப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துருந்தோம் இல்லைங்களா. அந்த மாதிரி இருக்கக்கூடிய டனல்லையே ரொம்ப லாங்கஸ்ட் டனல் எது அப்படின்னு பார்த்தா சைனால இருக்கக்கூடிய ஒரு டனல் தான். ஸோ சைனால எந்த இடத்துல வந்து அமைஞ்சிருக்குது அப்படின்னா தியான்ஷன் மவுண்டைன். தியான்ஷன் மவுண்டைன், அதாவது தியான்ஷன் மலைப்பகுதியில தான் வந்து இந்த சுரங்கப்பாதை அப்படிங்கிறது வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இருக்கிறதுலயே உலகத்திலேயே ரொம்ப நீளமா இருக்கக்கூடிய சுரங்கப்பாதை அப்படிங்கிறது எதுனா இதுதான். ஸோ கிட்டத்தட்ட எவ்வளோ வருதுன்னா 22 கிலோமீட்டர் கிட்ட வந்து வருது. ஸோ இது வந்து மெயின் எதுக்காக வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய டிராவல் வந்து மொத்தமாக அந்த மலையை சுற்றி போகிறதுக்கு வந்து ஒரு 3 ஹார்ஸ் கிட்ட ஆகுது. ஸோ அதை வந்து கம்மி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த டனல் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. இந்த டனல் எவ்வளோ வந்து டைம் வந்து சேவ் பண்ணியிருக்குது அப்படின்னா 3 ஹார்ஸ் டிராவலை கிட்டத்தட்ட 20 மினிட்ஸ்லேயே முடிக்கிற அளவுக்கு வந்து பண்ணியிருக்கு. ஸோ மெயின் நமக்கு தெரிய வேண்டியது வேர்ல்ட்ஸ் லாங்கஸ்ட் டனல் எங்க இருக்குது, உலகின் நீளமான சுரங்கப்பாதை எங்க இருக்குதுன்னா சைனால இருக்குது.
ஸோ அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக இதுக்கு முன்னாடி ஜான் மந்த்லேயே வந்து கரண்ட் அஃபேர்ஸ் டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். அதில் என்ன பார்த்துருந்தோம்னா CR 450 அப்படிங்கக்கூடிய ஒரு ட்ரெயினை வந்து நம்மளோட சைனால வந்து லான்ச் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துருந்தோம். ஸோ இது கரெக்டாக வந்து எல்லாமே முடிச்சுட்டு பயன்பாட்டுக்கு வந்துருச்சு அப்படின்னா உலகத்திலேயே வந்து ஃபாஸ்டஸ்ட் ட்ரெயின் அப்படிங்கிறது எதுவாக தான் இருக்கும்னா இந்த CR 450 தான் வந்து இருக்கும். ஸோ இதுக்கு முன்னாடியே CR 400 அப்படிங்கிறத அவங்க லான்ச் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக இப்போ வந்து ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்தது GI tag, புவிசார் குறியீடு. ஸோ புவிசார் குறியீடு வந்து இப்போ ரீசெண்டாக அந்தமான் நிக்கோபார் ஐலாண்ட் இருக்கு இல்லைங்களா, தீவு கூட்டங்கள், அந்த இடத்துக்கு வந்து GI tag அப்படிங்கிறது வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த இடத்துக்கு அந்த இடத்துக்கு வந்து GI tag கொடுக்கறது இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம். ஃபர்ஸ்ட் டைம்லேயே கிட்டத்தட்ட வந்து ஒரு 7 ப்ராடக்ட் வந்து இந்த GI tag வந்து செக்யூர் பண்ணி வச்சிருக்கு. ஸோ அந்த ப்ராடக்ட் என்னென்ன அப்படின்னா இந்த நிக்கோபார் கோகனட், நிக்கோபார் தேங்காய், நிக்கோபார் தவி நைச் அப்படின்னா வந்து பியூர் கோகனட் ஆயில் அப்படின்னு அர்த்தம், சுத்தமான தேங்காய் எண்ணெய். அதுவே வந்து அந்தமான் கரேன் மஸ்லி ரைஸ், இது வந்து ஒரு வகை ரைஸு. ஹோடி, நிக்கோபரி மேட், நிக்கோபரி பாய். ஸோ நம்ம வீட்டில் படுத்து தூங்குறதுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா பாய், அதை தான் வந்து இந்த இடத்துல மேட்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Nicobari hut, powder wood craft, powder மர கைவினை பொருட்கள், இதெல்லாம் தான் வந்து அந்தமான் நிக்கோபார் செக்யூர் பண்ணியிருக்கக்கூடிய GI tag. So இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் முடிஞ்சது. ஒன்ஸ் வந்து நம்ம இன்னைக்கு என்ன பார்த்தோம் அப்படிங்கிறத வந்து ரிவைஸ் பண்ணிடலாம். Year 2025, ஆண்டு 2025. ஸோ இதை வந்து என்னென்ன டிக்ளேர் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா சர்வதேச பனிப்பாறைகள் பெரும் பாதுகாப்பு ஆண்டு, அதாவது international year of glacier preservation. Declare பண்ணது யாரு அப்படின்னா UN assembly, ஐநா சபை தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா இதை வந்து டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. நம்ம ஸ்கூல் நம்ம ஊர் பள்ளி அப்படிங்கிறது எதுக்காக அப்படின்னா டிஸ்ட்ரிக்ட் லெவலில் வந்து கான்ஃபரன்ஸ் வந்து போட்டு ஃபண்ட் ரைஸ் பண்ணுறதுக்காக, கவர்மெண்ட் ஸ்கூல் எல்லாத்தையுமே டெவலப் பண்ணுறதுக்காக, வெளியிலேருந்து ஃபண்ட் ரைஸ் பண்ணுறதுக்காக கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது நடத்தும் பொழுது பள்ளிச்சாளரம் அப்படிங்கிற ஒரு வெப்பேஜும் வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. அது எதுக்காகனா இதுக்கு முன்னாடி படித்த ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க இல்லைங்களா, கவர்மெண்ட் ஸ்கூல் அலுமினி எல்லாத்தையும் வந்து கனெக்ட் பண்ணி அவங்களோட கான்ட்ரிபியூஷனையும் வந்து என்கரேஜ் பண்ணணுன்றதுக்காக பள்ளிச்சாளரம் அப்படிங்கிறத லான்ச் பண்ணியிருக்காங்க. One year plastic waste collection, ஓராண்டு நெகிழி சேகரிப்பு, இதை வந்து இனிஷியேட் பண்ணியிருக்கிறது யாருன்னா நம்மளுடைய TN government தான். TN கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய TN pollution control board, Tamil Nadu மாசு கட்டுப்பாட்டு வாரியம். ஸோ பிளாஸ்டிக்கை வந்து முடிஞ்ச அளவுக்கு ரெடியூஸ் பண்ணணும், அதே மாதிரி வந்து என்விரான்மெண்டல் அவேர்னஸை வந்து மக்கள்கிட்ட கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இதை கொண்டு வரப்பட்டிருக்கு. Tripura state emblem, Tripura மாநில சின்னம். ஸோ இப்போ ரீசெண்டாக வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க மினிஸ்ட்ரி ஆஃப் மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸ், உள்துறை அமைச்சகம் அப்படிங்கிறது வந்து அப்ரூவ் பண்ணியிருக்கு. ஸோ அந்த ப்ரொபோசல் இதுக்கு முன்னாடியே வச்சுட்டாங்க 2007லேயே, பட் இப்போ தான் வந்து அவங்களுக்கு கிடச்சிருக்கு. ஸோ இது கூட நம்ம சேர்த்து இன்னொன்று என்ன பார்த்தோம்னா 1994ல எஸ்ஆர் பொம்மை அப்படிங்கிற ஒரு கேஸ் வந்து போயிருக்கும். ஸோ அதில் தான் வந்து என்ன ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்கும் சுப்ரீம் கோர்ட் அப்படின்னா, எல்லா மாநிலங்களுமே தங்களுக்கான ஒரு கொடியை வந்து வச்சுக்கலாம், பட் அது வந்து எந்த விதத்திலும் தேசிய கொடியை வந்து அவமானப்படுத்துற மாதிரி இருந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. Tamil language and heritage month, Tamil மொழி மற்றும் பாரம்பரிய மாதம். ஜனவரியத்தான் வந்து தமிழ் லாங்குவேஜ் அண்ட் ஹெரிட்டேஜ் மந்த்தாக வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ எங்கன்னா யூஎஸ்ஏல அமெரிக்கன் பார்லிமெண்ட் தான் வந்து இதை வந்து டிக்ளேர் பண்ணியிருக்கு. World's longest tunnel, உலகின் நீளமான சுரங்கப்பாதை எங்கு அமைக்கப்பட்டிருக்குது அப்படின்னா சைனால. எந்த இடத்துல அப்படின்னா தியான்ஷன் அப்படிங்கக்கூடிய மலைப்பகுதியில. ஸோ மெயின் வந்து சைனா அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சாவே போதும். GI tag, புவிசார் குறியீடு. ஸோ புவிசார் குறியீடு வந்து இப்போ ரீசெண்டாக வந்து அந்தமான் நிக்கோபார் தீவு இருக்கு இல்லைங்களா, ஐலாண்ட் வந்து செக்யூர் பண்ணியிருக்கு. ஒரு 7 ப்ராடக்ட் கிட்ட வந்து செக்யூர் பண்ணியிருக்கு. இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவங்களுக்குன்னு சொல்லிட்டு GI tag கொடுக்கறது ஃபர்ஸ்ட் டைம் வந்து இப்போ தான் நடக்குது. ஸோ இதோட இன்னைக்கு கரண்ட் அஃபேர்ஸ் முடிஞ்சுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. ஸோ இது மட்டும் இல்லை, வீக்லி PDF எல்லாமே நம்ம கம்பைல் பண்ணி Impulse TNPSC அப்படிங்கிற டெலிகிராம் சேனலில் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதை பார்க்காதவங்க அதையுமே வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. Thank you all.